இப்போ நம்ம வந்து ஆப்பம் செய்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கால் டம்ளர் வந்து உளுந்து எடுத்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் ரெசிபி, சுண்டல் குழம்பு, இந்த மாதிரி மற்ற குழம்புலாம் வச்சு சைடிஷாக வச்சுட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு மணி நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பச்சரிசி சீக்கிரம் ஊறிடும். நம்ம வந்து கிரைண்டரில் இல்லைன்னா மிக்சியில் நான் அரைச்சிக்கலாம். நான் இப்போ வந்து கிரைண்டரில் தான் அரைக்கிறேன். நீங்கள் மிக்சியில் கூட நீங்கள் இப்போ அரைச்சிக்கலாம். நீங்கள் ஏன்னா பச்சரிசிங்கனால சீக்கிரமாக நம்மளுக்கு அரையிட்டுரும். இப்போ இது கூட வந்து நம்ம இன்னும் ரெண்டு பொருள் சேர்க்கணும். ஒரு மூடி தேங்காய் பூ நல்லா திருவி சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சாதம் வீட்டில் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு அது ஒரு அரை கப்பு நம்ம அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா நம்ம எல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ சாதம் இல்லாமல் கூட நம்ம செய்யலாம். இந்த ஆப்பம் வந்து சாதம் போட்டால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் வந்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம அதுக்கு தேவையான அளவு அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே எல்லாம் மிக்ஸி கரண்டிலே போட்டு எல்லாம் அரைச்சதுனால நம்ம ஒன்றும் கரைக்க தேவையில்லை. அப்படியே எடுத்து வச்சு ஒரு அஞ்சாறு மணி நேரம் நம்ம வச்சுக்கலாம். நைட்டு அரைச்சோம்னா காலையில் இது பண்ணிக்கலாம். இல்லை காலையில் அரைச்சோம்னா நைட்டுக்கு பாருங்கள் இப்போ எப்படி நல்லா பொங்கி வந்திருக்கு. ஒரு அஞ்சாறு நாலஞ்சு மணி நேரம் ஆனாவே நல்லா பொங்கி வந்திருக்கு. நம்ம இதுக்கு எதுவும் சோடாப்பு எதுவும் சேர்க்கல. இது நம்ம வந்து சேர்க்காமே நல்லா நம்மளுக்கு மாவு நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இதை நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா கரைச்சிட்டு நம்ம வந்து மறுபடியும் தண்ணி கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு நம்ம கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தோசை மாவோட கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்கணும். இந்த மாதிரி நம்ம தண்ணி விட்டு நம்ம கலந்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம ரொம்ப வெளியில் வச்சோம்னா புளிச்சிடும். நம்ம வந்து இப்போ வந்து ஆப்பம் எப்படி சுட்டுறதுன்னு பார்க்கலாம். ஆப்ப சட்டியில் நீங்கள் ஊற்றி சுட்டாலும் நல்லாயிருக்கும். அது இன்னும் கொஞ்சம் சைட்லலாம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். நான் ஏற்கனவே அந்த மாதிரி ஆப்ப சட்டியில் வச்சு கிறிஸ்பியாக ஆப்ப ரெசிபிஸ் போட்டிருக்கேன் நம்ம சேனலில். இது வந்து நம்ம தோசைக்கல்லே எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அப்படியே தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து ஒரே ஒரு கரண்டி அப்படியே ஊற்றிட்டு நம்ம அதை த தேய்ச்சி விட தேவையில்லை. அப்படியே ஊற்றுனோம்னா அதே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி போய்க்கும். நம்ம மேலே மூடி போட்டு எடுத்து சுட்டோம்னா அங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா சைடிஷ் வந்து சுண்டல் கிரேவி தான் வச்சுருக்கு. நம்ம சேனலே வந்து சுண்டல் கிரேவி மற்ற kulambu recipes எல்லாமே இருக்குது. அதோட லிங்க்லாம் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் இதுக்கு தேங்காய் பால் சைடிஷாக வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ரெசிபிஸும் இருக்குது. நம்ம விருப்பப்படி இனிப்போ காரமோ நம்ம சூப்பராக டேஸ்ட்டாக செஞ்சு நம்ம.